I welcome you to learn English. இங்கே இருக்கிற 3 இங்கிலீஷ் சென்டென்சஸை வாட்ச் பாருங்கள். பார்க்குறப்ப இந்த சென்டென்ஸில் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு தோணுது, ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது, அது என்ன மிஸ்டேக்குன்னு தெரியல, அப்படி தோணுச்சுனாலே நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்களால் இங்கிலீஷில் பேச முடியும், எழுத முடியும். எக்ஸாக்டாக என்ன மிஸ்டேக் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அட்வான்ஸ் லெவலில் இருக்கீங்க, கண்டிப்பாக உங்களால் இங்கிலீஷில் பேச முடியும். தேவையில்லாத ஹெசிடேஷனை தூக்கி போட்டிருக்கேன். ரொம்ப பேசிக் லெவலில் இருக்கிறவங்களுக்கு இந்த சென்டென்ஸில் ஒரு மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு தெரியாது, அது என்ன மிஸ்டேக் அப்படின்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி பேசிக் லெவலில் இருக்கிறவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், கண்டிப்பாக ஒரு சர்டன் பீரியடில் ஆஃப்டர் ப்ராக்டிஸ் உங்களால் இங்கிலீஷில் பேச முடியும். இங்கே இருக்கிற சென்டென்சஸில் I am go to college அந்த சென்டென்ஸில் தப்பு இருக்குது. அதே மாதிரி மூணாவது சென்டென்ஸ் we are driver, அதில் தப்பு இருக்குது. We are drivers அப்படின்னு வரணும், பன்மை ப்ளூரல். ஓகே, அந்த Noun ஃபார்மில் டிரைவர்ஸ் அப்படின்னு ரொம்ப சிம்பிளான மிஸ்டேக் தான், ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள், ஐ ஆம், அந்த ஆம் அப்படிங்கிறது பி Verb. ஓகே, அந்த பி Verb வந்துச்சுன்னா அடுத்து வர்ற Verb ஐஎன்ஜியில் இருக்கணும், இல்லைனா பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இருக்கணும். ஐ ஆம் கோயிங், இல்லைனா அந்த ஆம் எடுத்துகிட்டு ஐ கோ டு காலேஜ் அப்படின்னு இருக்கணும். இந்த மாதிரி 3 சென்டென்சஸ் கொடுத்துருவேன். அதில் மிஸ்டேக்ஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற எக்ஸசைஸ். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்க, பேசிக்காக, அதுக்கு அடுத்து இருக்கிற ஆவரேஜ் லெவலாக அட்வான்ஸ் லெவலில் இருக்கீங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். Now look at these 3 sentences. இதில் என்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி I welcome you to this channel Sen Talks. உங்களோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now read these 3 sentences. நம்மளால் மிஸ்டேக்ஸ் கண்டுபிடிக்க முடியல, அப்போ நம்ம ரொம்ப லோ லெவலில் இருக்கோம் அப்படின்லாம் ஃபீல் பண்ண தேவையில்லை. ஏன்னா இது ஒரு லாங்குவேஜ் தான், அதர் லாங்குவேஜ் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதில் இருக்கிற சின்ன சின்ன கிராமர் தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே போதும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிச்சிட்டிங்கனாலே போதும், ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபீல் பண்ணாமல் ஸ்டார்ட் லேர்னிங். இப்போ நிறைய சோர்சஸ் வந்துருச்சு லேர்ன் பண்ணுறதுக்கு. யூடியூப், இன்ஸ்டா, நிறைய இடங்கள்லேருந்து ஈஸியாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே இருக்கிற வாக்கியங்களில் Grammar மிஸ்டேக் இருக்கும், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கலாம், இல்லை சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரே தப்பாக இருக்கலாம். அதை நீங்கள் கண்டுபிடிங்க. Grammar மிஸ்டேக் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா ஆன்சர் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த Grammar மிஸ்டேக் வராமல் பார்த்துக்கோங்க. Okay, that is learning. So video pause பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற 3 வாக்கியங்களில் எந்த வாக்கியத்தில் மிஸ்டேக் இருக்குது, மிஸ்டேக் இல்லை அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
First sentence that is correct, grammatically correct, மீனிங்ஃபுல்லாகவும் correct. We have to do this, இதை நாம் கட்டாயம் செய்தாக வேண்டும். அதே மாதிரி அடுத்ததில் he have to அப்படின்னு வந்திருக்கு. இந்த ஹாவ் அப்படிங்கிறது பன்மைக்கு உண்டானது, ப்ளூரல். இந்த ஹீங்கிறது ஒருமை, அதனால் he has அப்படின்னு தான் வரணும். அதே மாதிரி next sentence correct. He doesn't know how to do this, அவருக்கு அதை எப்படி செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. அதே மாதிரி middle sentence, he has to attend the test, அவர் கண்டிப்பாக டெஸ்ட்டை அட்டன் பண்ண வேண்டும். Now look at these three sentences. இதில் எந்தெந்த சென்டென்ஸில் எந்தெந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கண்டுபிடிங்க. We have not done any mistakes, நாங்கள் மிஸ்டேக்ஸ் எதுவும் பண்ணவில்லை, செய்யவில்லை. So first sentence correct. This அப்படின்னு இருக்கு பாருங்களேன் ரெண்டாவது சென்டென்ஸில். திஸ்னா இது, தீஸ் அப்படின்னா இவைகள். ஸோ இவைகள், these are the given materials, இவைகள் தான் கொடுக்கப்பட்ட மெட்டீரியல்ஸ். நம்ம முதல்ல பார்த்த மாதிரி ஹேஸ் அப்படிங்கிறது சிங்குலர், have அப்படிங்கிறது ப்ளூரல். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஹேஸ் எந்த எழுத்தில் முடியுது? எஸ்ல முடியுது. அப்போ சிங்குலர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இங்கே the students அப்படின்னு இருக்கா, அப்போ மாணவர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ பன்மை, பன்மைனா have. The students have finished their test, மாணவர்கள் அவங்களோட டெஸ்ட்டை முடிச்சிட்டாங்க. Again three sentences, video pause பண்ணிவிட்டு பொறுமையாக ரீட் பண்ணி பாருங்கள், ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். தெரியலன்னா பரவாயில்ல, ஆன்சர் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Usually we have coffee at this time, இந்த நேரத்தில் நாங்கள் காஃபி குடிப்போம். இது கரெக்டு. அடுத்த சென்டென்ஸும் correct. It is a remarkable moment, இது ஒரு குறிப்பிடத்தக்க மொமெண்ட், தருணம். ஃபஸ்ட் சென்டென்ஸில் என்ன மிஸ்டேக் இருக்குது? தேர் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன், that is wrong. ஆக்சுவலாக இன்னொரு ஒரு மிஸ்டேக் இருக்குது, typing error. Their wish is to participate, அந்த இடத்துல இஸ் வரணும், அது typing error. Their wish is to participate in the meeting, அவர்களுடைய விருப்பம் மீட்டிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது. Their wish is to participate in the meeting அப்படின்னு திருத்தி வாசிக்கோங்க. Another set of three sentences, video pause பண்ணிவிட்டு ரீட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிங்க. அந்த காலத்தில் நான் அப்படி இருந்தேன், அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தேன், இப்போல்லாம் நான் அதை செய்கிறதில்ல அப்படின்னு சொல்லுவோம்ல. ஏற்கனவே ஒரு பழக்கம் இருந்தது, அது இப்போ இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த யூஸ்டு டு அப்படிங்கிற வார்த்தைகளை யூஸ் பண்ணலாம். Okay, I used to, okay, I used to sleep for 10 hours earlier. முந்தியெல்லாம் 10 மணி நேரம் நான் தூங்குவேன், ஆனால் இப்போ அந்த அளவுக்கு தூங்குறது இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த யூஸ்டு டு இந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறதுக்கு யூஸ்டு டு இந்த வார்த்தைகளை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. This building has, building அப்படின்னு இருக்கா, சிங்குலர், அப்போ ஹேஸ் வந்திருக்கு, கரெக்ட் தான். These exercises motivate us well, இந்த மாதிரியான பயிற்சிகள் எங்களை மோட்டிவேட் பண்ணுது நன்றாக.
Another set of sentences. Video pause பண்ணிவிட்டு மிஸ்டேக்ஸ் கண்டுபிடிங்க. ஃபஸ்ட்டு பார்த்தது தான் அந்த பி Verb. ஆர் அப்படின்னு வந்திருக்கு, அது ஒரு பி Verb. அதுக்கு அடுத்து ஒரு Verb வந்துச்சுன்னா அது பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக இருக்கணும், இல்லைன்னா மேக்ஸிமம் கண்டினியூஸ் டென்ஸில் இருக்கும். You are doing அப்படின்னு தான் சொல்லணும். You are two அப்படின்னு சொல்லக்கூடாது. You are doing a great job, நீங்கள் ஒரு நல்ல ஜாபை, அதாவது வேலையை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அடுத்து you did not gave அப்படின்னு இருக்கா? இந்த டிட் அப்படிங்கிறது பாஸ்ட் டென்ஸ். இந்த டிட் அப்படிங்கிற வேர்பை ஃபாலோ பண்ணி ஒரு Verb, ஆக்ஷன் Verb வந்துச்சுன்னா அது ப்ரெசன்ட் ஃபார்மில் தான் இருக்கணும். ஓகே, கிவ்வோட பாஸ்ட் டென்ஸ் கேவ். அப்போ you did not give அப்படின்னு தான் இருக்கணும். இது ஒரு முக்கியமான கிராமர், இதை மறக்கவே கூடாது. டிட்டை ஃபாலோ பண்ணி ஒரு ஆக்ஷன் Verb வந்துச்சுன்னா அது ப்ரெசன்ட் ஃபார்மில் தான் இருக்கணும். லாஸ்ட் சென்டென்ஸில் கிராமட்டிக்கலாக கரெக்ட் தான். ஓகே, அதில் நான் ஒரு டைப்பிங் எரர் கொடுத்துருக்கேன். அது என்ன அப்படின்னா பங்க்சுவேஷன் எரர், கொஸ்டின் மார்க் இல்லை, அது ஒரு கொஸ்டின். ஸோ கொஸ்டின் மார்க் சேர்த்து பார்த்துக்கோங்க. Next set of 3 sentences. எப்படி ஹேஸ் சிங்குலர் have plural, அது மாதிரி டூ வேர்ப்ஸில் டஸ் சிங்குலர் டூ ப்ளூரல். எப்படி ஹேஸ் அப்படிங்கிற வார்த்தை எஸ் அப்படிங்கிற எழுத்தில் முடியுது, அதனால சிங்குலர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன்ல, அதே மாதிரி டஸ் அப்படிங்கிற வார்த்தையும் எஸ்ல முடியுது, அதுவும் சிங்குலர் ஒருமை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ he doesn't want அப்படின்னு தான் சொல்லணும், he don't வாண்ட்னு சொல்லக்கூடாது. That is grammatical error. மற்ற ரெண்டு சென்டென்சஸுமே கரெக்ட் தான். Now read these sentences. மூணு வாக்கியங்கள்லையும் மிஸ்டேக்ஸ் இல்லை. This is a good exercise. We enjoy this exercise. Everyone can speak English well. எல்லாருமே கண்டிப்பாக இங்கிலீஷில் பேசலாம். ஃபைனலாக இந்த மூணு சென்டென்சஸ். பி Verb, பிஇ அந்த வார்த்தைக்கு அடுத்து ஒரு Verb வருது, ஒரு ஆக்ஷன் Verb வருதுன்னா அது பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக தான் இருக்கணும். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஒரு Verb லேர்ன் பண்ணுறப்ப, ஒரு வேலையை குறிக்கும் வார்த்தை லேர்ன் பண்ணுறப்ப அதனுடைய past form, past participle form ரெண்டையும் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஈட் அப்படின்னா சாப்பிட்றது, அதனுடைய பாஸ்ட் டென்ஸ் என்ன? ஏட். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஈட்டன், இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறணும். அதே மாதிரி ஸ்பீக் பேசுகிறது, spoke past tense, spoken past participle. So அந்த ஸ்போக்கன் அப்படிங்கிற வார்த்தை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அது மாதிரி தான் இது. பிக்கு அடுத்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான் வரணும். நோ அப்படிங்கிற வார்த்தை Verb, ஆக்ஷன் Verb, நோனா தெரிஞ்சுக்கிறது. நோவோட பாஸ்ட் டென்ஸ் நியூ, Past participle known. அடுத்து he give all answers. இந்த ஹீ அப்படிங்கிறது சிங்குலர். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் வர்ற முக்கியமான ரூலை இங்கே அப்ளை பண்ணியிருக்கோம். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் அது ஒரு டென்ஸோட நேம், அது உங்களுக்கு தெரியும், நிகழ்காலத்தை குறிக்கிற டென்ஸ். சிங்குலர் Subject வந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். இதுதான் அந்த ப்ரெசன்ட் டென்ஸோட ரூல். சிங்குலர் Subject இங்கே இருக்குது பாருங்கள், ஹீ அப்படின்னு இருக்குது, அது சிங்குலர். அப்போ வேர்போட எஸ் ஆட் பண்ணுறோம். He gives all answers. அந்த ஹீக்கு பதிலாக தே அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கிறோம், பன்மை. அப்போ அந்த வேர்போட எஸ் ஆட் பண்ண தேவையில்லை. They give all answers, அதுதான் கரெக்ட். They run slow அப்படின்னு சொல்லக்கூடாது. ஸ்லோ அப்படிங்கிறது அட்ஜெக்டிவ், இங்கே அட்வர்பில் சொல்லணும். ஏன்னா அந்த ரன்னை எக்ஸ்பிளைன் பண்ணுது. They run slowly. So இந்த மூணு மிஸ்டேக்ஸுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் மிஸ்டேக்ஸ். ஸோ அந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி நம்மளுக்கு இந்த மிஸ்டேக்ஸ்லாம் தெரியல, நம்ம ரொம்ப லோ லெவலில் இருக்கோம் அப்படின்லாம் நினைக்க தேவையில்லை. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். There are more sources to learn. அதனால் கவலையே பட தேவையில்லை. ஈஸியாக அவங்கவுங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பிடிக்குமோ அந்தந்த லாங்குவேஜை ஈஸியாக கற்றுக்கலாம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.